அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 106, இரவு. குறள் எண் 1057. இகழ்ந்தெள்ளாது ஈவாரைக் காணின் மகிழ்ந்துள்ளம் உள்ளுள் உவப்பது உடைத்து. இகழ்ந்தெள்ளாது ஈவாரைக் காணின் மகிழ்ந்துள்ளம் உள்ளுள் உவப்பது உடைத்து. தம்மை அவமதித்து இகழ்ந்து பேசாது பொருள் கொடுப்பவரைக் கண்டால் இரப்பவர் மனம் மகிழ்ந்து உள்ளம் உவகையடையும். தம்மை அவமதித்து இகழ்ந்து பேசாது பொருள் கொடுப்பவரைக் கண்டால் இரப்பவர் மனம் மகிழ்ந்து உள்ளம் உவகையடையும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.